அன்பு நண்பர்களே, திருமண முயற்சிகள் யாரெல்லாம் முயற்சித்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். நான் சொல்கிற எல்லா நல்ல பலனையும் பின் மூணாவது வாரத்துலேயும் நாலாவது வாரத்துலேயும் எடுத்துக்கிடணும், சரிங்களா? திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதம், தாராளமாக முயற்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உங்கள் சொந்த பந்தங்களுக்குள்ள தெரிஞ்ச சர்க்கிளுக்குள்ளேருந்து பொண்ணு அமையும், மாப்பிள்ளை அமையும், தெரிஞ்சு. அதனால் தெரிஞ்ச சர்க்கிளில் பொண்ணு தேடுங்க, சொந்த பந்தங்களுக்குள்ளே பொண்ணு தேடுங்க. அதில் உங்களுக்கு கல்யாணம் முடிகிறதுக்கான அமைப்பு நல்ல பலமாக உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வரப்போகிற வாழ்க்கை துணை இருக்காங்க பாருங்க, ஒரு நல்ல அந்தஸ்துள்ள ஒரு நல்ல இடத்துல இருந்து அமைகிற மாதிரியான ஒரு அமைப்புடைய ஒரு காலகட்டம் இது. ஸோ தாராளமாக முயற்சிக்கலாம், நல்ல இடத்துல இருந்து வரன் வரும். அகலக்கால் வச்சு தான் இதை எல்லாற்றையும் பண்ணுவீங்க. அப்போது நீங்கள் செய்கின்ற இந்த மாதிரியான விஷயங்கள் கடனில் சிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அப்போ அதனால் நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன, இக்காலகட்டத்தில் தேவையில்லாமல் எந்த விஷயத்திலும் அகலக்கால் வைக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு உறுதிமொழிக்கு வந்துடணும். வெளியூர் பறக்கிறதுக்கு சிறப்பு. எப்படிங்க? வெளியூர் பறக்கிறதுக்கு சிறப்பு, வெளியூரில் இருக்கிறவங்க வருமானத்துக்கு சிறப்பு, வாழ்க்கை துணையோடு இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும், அதில் சிறப்பு. இந்த மூணு விஷயத்துக்கு ரொம்ப சிறப்பு. எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நல்லா கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடியில் அந்த கடனை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி நகரும்போது திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, கவனமாக இருங்கள். அதனை அடுத்துதான் நண்பர்களே, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது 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 எல்லாருக்கும் பொருந்தாது. ஜாதகப்படி ஒரு சிலருக்கு சரியில்லாத தசாபுக்திகள் போச்சுன்னா தான் இது ஒத்து வரும். அப்போ உங்கள் விரலுக்கேற்ற வீக்கத்தோடு நகரணும். ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இங்கே தான் நீங்கள் மாட்டுவீங்க இந்த மாதம் கடகராசி நேயர்கள். இப்போ அந்த ஒரு விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதே போல் உடல்நிலை, ஹெல்த் ரிலேட்டடாகவும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகளை சந்திக்கக்கூடியது மாதிரியான மாதம் இந்த மாதம். அப்போது உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசி நேயர்களுக்கு january மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம், சரிங்களா? இந்த january மாதத்தை பொறுத்த மட்டிலும் கடகராசி நேயர்களுக்கு ஒரு பெரிதான ஏற்றமான மாதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்களில் பரவாயில்ல, ஒரு நல்ல அமைப்புகள் உண்டு. ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு அம்சமும் கூட. ஏன்னா இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த மாதம் வருதுங்க. அப்படி இருக்க சூரியன் சாதகமான அமைப்புகளிலும் அதேபோல் சுக்கிரன் கொஞ்சம் சாதகமற்ற அமைப்புகளிலும் உங்களுக்கு அமர்றார். அந்த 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 வரிசையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு பெரிதாக ஏற்றத்திற்கான காலகட்டம் நம்ம சொல்ல முடியாது. அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய முதல் 2 வாரம் நான் நன்மைன்னு சொல்ல மாட்டேன், பின் 2 வாரம் பரவாயில்ல, சரிங்களா? அப்படி நம்ம பிரிச்சுக்கிடணும். ஏன்னா 7ல் அமருகின்ற சூரியன் ஓரளவுக்கு பரவாயில்லை என்கின்ற மாதிரியான பலன்களையும், 8ல் அமருகின்ற சுக்கிரன் கொஞ்சம் பின்னடைவான பலன்களை, ஏன்னா பாதகாதிபதியாகி அவர் 8ல் மறைகிறார். இந்த 8ம் பாதகமும் ஒரு சேர தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது அந்த அளவில் ஒரு ஒரு சிறப்பான ஏற்றமானது கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதுபோல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, திருமண முயற்சிகள் யாரெல்லாம் முயற்சித்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். நான் சொல்கிற எல்லா நல்ல பலனையும் பின் 3வது வாரத்துலேயும் 4வது வாரத்துலேயும் எடுத்துக்கிடணும், சரிங்களா? திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதம், தாராளமாக முயற்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உங்கள் சொந்த பந்தங்களுக்குள்ள தெரிஞ்ச சர்க்கிளுக்குள்ளேருந்து பொண்ணு அமையும், மாப்பிள்ளை அமையும், தெரிஞ்சு. அதனால் தெரிஞ்ச சர்க்கிளில் பொண்ணு தேடுங்க, சொந்த பந்தங்களுக்குள்ளே பொண்ணு தேடுங்க. அதில் உங்களுக்கு கல்யாணம் முடிகிறதுக்கான அமைப்பு நல்ல பலமாக உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வரப்போகிற வாழ்க்கை துணை இருக்காங்க பாருங்கள், ஒரு நல்ல அந்தஸ்துள்ள ஒரு நல்ல இடத்துல இருந்து அமைகிற மாதிரியான ஒரு அமைப்புடைய ஒரு காலகட்டம் இது. ஸோ தாராளமாக முயற்சிக்கலாம், நல்ல இடத்துல இருந்து வரன் வரும். அதே போல் கணவன் மனைவிக்கிடையிலேயும் நல்ல ஒரு அந்யோன்யம் அன்பு பெருகக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகின்றது. என்னென்னா இந்த சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் தான் இந்த மாதம் முட்டிக்கிறோம் கணவன் மனைவிக்கிடையில. அதில் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து அப்படி இப்படின்னு போயிட்டுன்னா, இங்கே பாருங்க, வீட்டுக்கு வீட்டு வாசற்படிங்க, யார் வீட்டில் தான் வாசற்படி இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லோருக்குமே சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதை வந்து நம்ம பெரிதாக ஒன்றும் பண்ணிக்கிட முடியாது. அதனால் இருக்கிறத வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு போகிறது நல்லதுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு அப்படியே வண்டியை ஓட்டிக்கிட்டு நகர்ந்துக்கிறது சிறப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன முக்கியமான அம்சம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து போய்கிட்டு இருந்த பேச்சுவார்த்தைகள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அதை நீங்கள் பார்த்துக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான ஒரு விஷயம், சொந்த மண்ணை விட்டு வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிமாநிலங்களில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வருமான ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கும். வருமான ரீதியாக ஒரு நல்ல நகர்வு காணப்படும். பரவாயில்லைங்கிற அளவுக்கு இந்த இன்கம் சோர்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அதே போல் இந்த பொது விஷயங்கள்லாம் எடுத்து செய்கிறீங்க, இந்த கோவில் பணிகள், இல்லை சமூக பணிகள், சமூக ஆர்வலராக இருக்கீங்க, இந்த மாதிரி இல்லை ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கீங்க, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கீங்க, உங்கள் பேர் நல்லா வெளியில் எஸ்டாப்ளிஷ் ஆகும் கடைசி 2 வாரத்தில். அதில் ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதேபோல் இந்த காலகட்டம் இந்த வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான வேறு சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கவனமாக இருக்கணுங்கிறதுல கொஞ்சம் ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட் என்ன அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதம் வீடு கட்டுறதுக்கு சிறப்பான மாதம். இந்த மாதம் ஆபரணங்கள் வாங்குறதுக்கு சிறப்பான மாதம். இந்த மாதம் ஆடை சேர்க்கைகளுக்கும் ஆபரண சேர்க்கைகளுக்கும் ஆடம்பர பொருட்சேர்க்கைகளுக்கும் சிறப்பு மிகுந்த மாதம். என்னங்க இது, கவனமாக இருக்கணும்னு சொன்னீங்க, ஆனால் இதிலெல்லாம் சிறப்பு சிறப்புன்னு சொல்கிறீங்க. ஆமாம், கேட்டுக்கிட்டே வாங்க, பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதம் இந்த மாதிரியான பொருட்சேர்க்கைகளை எல்லாம் வழங்க வல்ல அற்புதமான மாதமாக அமைகின்றது. ஆனால் அதற்கு நிகரான கடன் தொந்தரவை ஏற்படுத்தும். நகை வாங்குவீங்க, எப்படி வாங்குவீங்க? கடனை வாங்கி வாங்குவீங்க. வீடு கட்டுவீங்க, எப்படி கட்டுவீங்க? கடனை ஏற்படுத்தி கட்டுவீங்க. சொத்து வாங்குவீங்க, எப்படி வாங்குவீங்க? கடனை ஏற்படுத்தி வாங்குவீங்க. 4க்கு அதிபதி 8 தொடர்பு கொள்கிற அகலக்கால் வச்சு தான் இதை எல்லாற்றையும் பண்ணுவீங்க. அப்போது நீங்கள் செய்கின்ற இந்த மாதிரியான விஷயங்கள் கடனில் சிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அப்போ அதனால் நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன, இக்காலகட்டத்தில் தேவையில்லாமல் எந்த விஷயத்திலும் அகலக்கால் வைக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு உறுதிமொழிக்கு வந்துடணும். இது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த மாதம் தொட்டதுக்கெல்லாம் ஆடம்பரம்ங்க. தொட்டதுக்கெல்லாம் ஆடம்பரம் ஆடம்பரம் ஆடம்பரம்னு தொட்ட எல்லா விஷயங்களுக்கும் ஆடம்பரங்களை நோக்கியே நகர்ற மாதிரி இருக்கும். அதனால் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தை செலுத்திக்க வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். தொட்ட விஷயத்துக்கெல்லாம் ஆடம்பரம்னு போயிட்டு சிக்கிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் தேவை அன்பர்களே. அது ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பான அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, முக்கியமான 3 விஷயம். வெளியூர் பறக்கிறதுக்கு சிறப்பு. எப்படிங்க? வெளியூர் பறக்கிறதுக்கு சிறப்பு, வெளியூர்ல இருக்கிறவங்க வருமானத்துக்கு சிறப்பு, வாழ்க்கை துணையோடு இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும், அதுல சிறப்பு. இந்த 3 விஷயத்துக்கு ரொம்ப சிறப்பு. எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நல்லா கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடியில் அந்த கடனை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி நகரும்போது திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, கவனமாக இருங்கள். அதனை அடுத்துதான் நண்பர்களே, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது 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 எல்லாருக்கும் பொருந்தாது. ஜாதகப்படி ஒரு சிலருக்கு சரியில்லாத தசாபுக்திகள் போச்சுன்னா தான் இது ஒத்து வரும். அவங்க மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிடணும்.
இந்த பழக்க வழக்கங்களில் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வேலை பார்ப்பீங்க, இல்லை தொழில் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுற இடங்கள்ல கொஞ்சம் தேவையில்லாத சகவாசங்கள், ஆண் பெண் தொடர்புகள், அஃபேர்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். அது லவ்வுன்னு சொல்லிட முடியாது கல்யாணத்துக்கு பிறகு வரும்போது, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் சில சில தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமைகிறது. அப்போ கூடுமானம் வரையிலும் எனதருமை நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் எந்த ஒரு விஷயத்திலும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு அகலக்கால் வைக்காமல் இருப்பது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். மிக மிக நல்லதுங்கிறத நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் அனைத்திலும் ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஆனால் எல்லாவற்றிலும் சிக்க வைக்கும், பெண்களின் தொடர்பை ஏற்படுத்தும், பேச வைக்கும், மகிழ்ச்சியை தரும், குடும்பத்தில் அவமானத்தை கொடுத்துரும். நகை நட்டு வாங்க வைக்கும், சொத்தை வாங்க வைக்கும், வீடை வாங்க வைக்கும், கடனை ஏற்படுத்தி ஃபங்க்ஷனை பண்ண வைக்கும். ஆனால் கடனில் மாட்ட வைக்கும். சுகங்களை கொடுத்து கெடுக்கின்ற மாதமாக இந்த மாதத்துடைய முதல் 2 வாரம் வேலை பார்க்கும். அப்போ உங்க விரலுக்கேற்ற வீக்கத்தோடு நகரணும். ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, இங்கே தான் நீங்க மாட்டுவீங்க இந்த மாதம் கடகராசினியர்கள். இப்போ அந்த ஒரு விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க. அதே போல் உடல்நிலை, ஹெல்த் ரிலேட்டடாகவும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகளை சந்திக்கக்கூடியது மாதிரியான மாதம் இந்த மாதம். அப்போது உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஒரு சிலருக்கு தகப்பனாரை விட்டு தள்ளி போவது அல்லது தகப்பனாரினுடைய அமைப்புகளோடு தொந்தரவு ஏற்படுறது, தகப்பனார் வழியிலிருந்து இந்த மாதம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அன்பர்கள். இது ஒரு அமைப்பு. ஆக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு, எல்லாமே கிடைக்கும். திரும்பவும் சொல்கிற பாருங்க, திருமணமாகவும் குழந்தை பிறக்கும், வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, பொருள் வாங்குவீங்க, எல்லாமே சிறப்பு. ஆனால் அந்த கடனை ஏற்படுத்தாமல் அகலக்கால் வைக்காமல் இதெல்லாம் பண்ணிக்கிடணும் அப்படிங்கிறதுல மட்டும் அன்பர்கள் கவனம் செலுத்தி கொண்டீர்கள் என்றால் போதும். வேற எதுலேயும் பெரிய தொந்தரவுகள் வர்றதுக்கான அமைப்பு இல்லை, கவலை வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். அகலக்கால் வைக்காமல் இருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.